எனக்கு அப்புறம் என் பையனை இவ்ளோ அக்கறையா பாத்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கால்ல, அத நான் நினைச்சு நான் தினம் தினம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். துர்கா ப்ளீஸ்மா, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் உன்னை நல்லா பாத்துக்கறேன்.
சரிங்க அத்தை, நான் ஏதாவது உங்களை காயப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நான் செஞ்ச தப்புக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ என்னம்மா துர்கா, என்னம்மா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரிலாம் நீ இன்னொரு தடவை பண்ண அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரு, பாத்துக்கோ. இல்லம்மா, கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீ பெரிய தப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணல. போ போ போ, நீ வேலையை பாரு, போ போமா போ.
நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா? அத்தையே உன்கிட்ட பேசினாங்கல்ல. ஹலோ,
நான் கௌரி பேசுறேன்.
ஆ கௌரி, நான் தான் அம்மா சத்யா பேசுறேன்.
அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேம்மா.
ம்.
சத்தியம்மா உங்க மேல நான் ரொம்ப கோவத்துல இருக்கேம்மா.
அச்சச்சோ, என் கௌரி குட்டி கோவப்படுற அளவுக்கு இந்த சத்யாம்மா என்ன தப்பு பண்ணன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நேத்தே உங்ககிட்ட போன்ல கேட்கணும்னு நினைச்சேன். ஊர்ல நடந்த வேப்பில திருவிழாக்கு நீங்க வருவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் வரவே இல்லல்லம்மா.
எனக்கும் அங்க வரணும்னு ஆசையா தான் இருக்கு கௌரி. ஆனா ஹாஸ்பிட்டல்ல புது பேஷண்ட், ஆபரேஷன், டெலிவரி அது இதுன்னு நான் இங்க பிஸியா இருந்துட்டேம்மா. அதனாலதான் என்னால வர முடியல. இருந்தாலும் என்னோட கௌரி பாப்பா கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். ம்,
பரவாயில்லம்மா, உங்களை நம்பி இருக்கிற உயிரை காப்பாத்த தானே நீங்க போனீங்க.
அதுதான் என் கௌரி. ஆ கௌரி, ஒரு நிமிஷம் இரு, நான் துர்கா கிட்ட போனை கொடுக்குறேன்.
ம்,
ம், இந்த துர்கா பேசு.
ஹலோ கௌரி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் துர்கா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உனக்கு அங்க எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல கௌரி. அவரு என்ன மகாராணி மாதிரி பாத்துக்கிறாரு. நான் நினைச்சதுதான் தப்பு, அன்னைக்கு நீ சொன்னதுதான் சரி.
என்ன உன் குரல்ல இவ்ளோ சந்தோஷம் இருக்கு? அப்படி அங்க என்ன அதிசயம் நடந்துச்சு துர்கா?
நீ சொன்ன மாதிரியே பெரிய பெரிய அதிசயம்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. சின்னையா என் மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அவருக்கு என்ன அவ்வளவு பிடிச்சிருக்கு. இத்தனை நாளா நான் தான் அவருக்கு என்ன பிடிக்கலன்னு தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேன். நீ சொன்ன மாதிரியே ஊர்ல இருக்கிறப்பவே நான் சின்னையா கூடவே கிளம்பி வந்திருக்கணும். நான் அப்படி வராம போனதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. நிஜமாவே நான் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் கௌரி.
துர்கா, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
ஆமா கௌரி, அன்னைக்கு நீ மட்டும் என்ன இங்க அனுப்பி வைக்கலனா இன்னைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்காதுல. நீ அனுப்பி வச்சது நல்லதுக்கு தான் கௌரி.
இங்க பாரு துர்கா, முதல்ல நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. நீயும் நானும் என்ன நினைச்சாலும் அது நடக்காது. ஆனா நாம கும்பிடுற அந்த மாசாணி அம்மா நினைச்சா எல்லாமே நடக்கும்.
அது என்னமோ உண்மைதான் கௌரி. எல்லாமே புதுசா இருக்கு. வாழ்க்கையில ரொம்ப நல்ல நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு. அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காவேரி அத்தை முன்ன மாதிரி இல்ல. அவங்க இப்போ என் மேல உயிரே வச்சிருக்காங்க. என்ன அப்படியே அவங்க பெத்த பொண்ணு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கௌரி.
என்ன சொல்ற துர்கா? நீ நிஜமாதான் சொல்றியா, இல்ல என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பொய் சொல்றியா?
நான் சொல்றது உண்மைதான் கௌரி. அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. இங்க என் அத்தையில இருந்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்ன நல்லா பாத்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் துர்கா, இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
சரி கௌரி, நான் அப்புறம் பேசுறேன். போன் வச்சிடுறேன்.
ம் சரி.
துர்கா, ஏன் அழற?
இல்லக்கா, சின்னையாவ சரியா புரிஞ்சுக்காம நான் தான் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
நீ எதுவா இருந்தாலும் வேணும்னே பண்ணலல்ல. இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே உன்னை அறியாம தானே நடந்துச்சு. அதனால நீ அதே நினைச்சு கவலைப்படாத துர்கா. அசோக்கோட குணத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா அசோக் உன்னை தப்பா நினைச்சுக்க மாட்டான். ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அது தெரிஞ்சு நடந்திருக்கா இல்ல தெரியாம நடந்திருக்கான்னு அவன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அவனோட வேலையே அதுதானே. அவன் கண்டிப்பா உன்னை தப்பா நினைக்க வாய்ப்பே இல்ல துர்கா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாத்துக்கலாம். ஆ சரி ம் சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன். ஆ ஹாய் அசோக், உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி வா, உள்ள வா.
ஹேய் அசோக், ஏன் ஒரு மாதிரி இருக்க? அசோக், ஏன் உன் முகம் வாடி இருக்கு? வரும்போதே டல்லா வர வர.
இல்லையே, ஒன்றும் இல்லையே.
ஆமா, துர்காவை ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டியாமே, கேள்விப்பட்டேன். அப்ப உள்ளுக்குள்ள ஆசைய வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி முகத்தை தொங்க போட்டுட்டு வரணும்?
என்ன நடந்ததுன்னு தெரியாம ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. அவ மேல எனக்கு எப்பவுமே ஒரு சிம்பத்தி இருக்கு. நான் ஊருக்கு வான்னு அவளை கூப்பிட்டேன், ஆனா அவ வரலன்னு அடம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பின்னாடியே வந்து நிக்கிறா.
அது எப்படி சிம்பத்தி?
எப்படி
ஓ, நீ விட்டுட்டு வர மாதிரி விட்டுட்டு வந்துருவியாமா? அப்புறம் அவளா தேடி வர மாதிரி வருவாளாமா? உள்ளுக்குள்ள லவ்ஸ வச்சுக்கிட்டு வெளியில ஏமாத்துறீங்களா?
லவ்ஸா எனக்கா? நீ வேற.
ஹேய், இந்த பம்பாத்து வேலைலாம் என்கிட்ட காமிக்காத. நீ பெரிய வக்கீல் தானே, பல கேஸெல்லாம் வாதாடி ஜெயிச்சிருக்க வேற. அப்பவே கல்யாணம் வேணான்னு சொல்லிருக்க வேண்டியது தானே? என்னதான் நீ வெளியில சொல்லிக்கிட்டாலும் துர்காவும் உனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் மேன் ஆஃப் பிரின்சிபலுங்கிற மாதிரி நீ ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமா, நான் மேன் ஆஃப் the principal தான். என்னைக்குமே கல்யாணத்திலேயோ இல்ல தாம்பத்தியத்திலேயோ எனக்கு நம்பிக்கை வரப்போறது கிடையாது. எல்லாரும் கொடுத்த நெருக்கடியில வேற வழி இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டினேன். உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல. முடிஞ்சு போன கதையை எதுக்கு இப்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்க? என்னைக்குமே மேரேஜ் லைஃப்ல எனக்கு நம்பிக்கை வரப்போறதே கிடையாது. சரி, அதை விடு. நான் இப்ப சோகமா இருக்கிறதுக்கு காரணம் துர்கா தான். வீட்டுக்கு வந்தாலும் வந்தா ஒரே பிரச்சனை.
பிரச்சனையா? என்னாச்சு?
உங்க சம்மதத்தோட தானே இவ இந்த வீட்டு மருமகளா வந்தா. அதனால ஒரு மருமகளா இவளுக்கான இடத்தையும் மரியாதையையும் நீங்க எல்லாரும் கொடுத்துதான் ஆகணும்.
ஸ்டூபிட்! இதுக்கப்புறம் நீ இந்த வீட்ல புகை போடுறது, அதை பண்றது, இதை பண்றதுன்னு பார்த்தனா உன்னை அடிச்சே கொன்றுவேன்.
சத்தியமா நான் அந்த பழைய சாதம் நினைச்சுதான் குப்பையில கொட்டினாத்த.
நான் என் புள்ளைக்காக ஆசை ஆசையா பண்ணி வச்ச தயிர் சாதம் உனக்கு பழைய சாதமா துர்கா?
நான் கூப்பிட்டும் வரலன்னு சொல்லிட்டால அப்புறம் எதுக்காக வரணும்? சரி வந்தால வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட புரிஞ்சு நடந்துக்க வேண்டாமா? என்ன இவ?
எனக்கு ஒரு டவுட் அசோக், கல்யாணத்துல உனக்கு நம்பிக்கை இல்ல, பொண்டாட்டியும் வேண்டாம், அப்புறம் எதுக்காக நீ அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்?
எனக்கு தான் நம்பிக்கை இல்லை, ஆனா அவளுக்கு நம்பிக்கை இருக்கும்ல, அதுக்கு நான் மதிப்பு கொடுத்துதானே ஆகணும். அவளுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை தானே. ஏய், என்ன அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க?
நீ எப்படி லாயர் ஆனன்னு பாத்துக்கிட்டு இருக்க.
என்ன உளறிட்டு இருக்க?
பின்ன ஒரு பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டா அவளோட புருஷனா நீ உன் கடமையெல்லாம் செஞ்சுட்டு தான் ஆயிடுமா?
அப்படின்னா வேற
நிறுத்து அசோக், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற லாயர் ஆச்சே, வேற எப்படி யோசிப்ப அப்புறம்? ஆனா துர்கா இங்க வந்ததுலயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவளோட இன்னசென்ஸ், பேஷன்ஸ், பியூரான அன்பு, அதுக்கு முன்னாடி உன்னோட மேன் ஆஃப் பிரின்சிபல் எல்லாம் சுக்குநூறா உடஞ்சிரும். அவளோட அன்புக்கு அடிமையானவனா நீ மாறிடுவ. ஒரு புருஷனா உன்னோட காதல கண்டிப்பா அவகிட்ட வெளிப்படுத்துவ.
என்ன புரிஞ்ச வச்சிருக்கிற ஒரே ஃப்ரெண்டுன்னு உன்னை பத்தி பெருமையா நினைச்சு வச்சிருந்தேன். ஆனா நீ தான் எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்ட.
இதெல்லாம் ஒரு நாள் நடக்கும் அசோக். ஆனா நான் இப்படி சொல்லிட்டேன்றதுக்காக பயந்து போய் நீ மறுபடியும் அவளை ஊருக்கு அனுப்பிடாத.
என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லைன்னா தான் அப்படி ஒரு பயம் வரும். ஆனா நானும் அவளை அனுப்ப மாட்டேன். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்க, அவ அந்த வீட்டுல ரொம்ப நாள் தாங்குவான்னு எனக்கு தோணல. எங்க வீட்டை விட்டு போறதுக்கு வேற யாரும் காரணமா இருக்க தேவையில்லை, அவ ஒருத்தியே போதும்.
ஆனா துர்காவுக்கு உன் மேல எவ்வளவு பிரியம் காதல் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படியெல்லாம் சுலபமா உன்னை விட்டு போயிட மாட்டா.
அதுக்காக நான் என் மனசை மாத்திப்பேன்னு மட்டும் நினைக்காத. It's okay, என்னை பத்தி பேசினதெல்லாம் போதும். நான் ஒர்க் பண்ற மூடோட வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன ஷெடியூல்?
ஓகே, இன்னைக்கு ஷெட்யூல் நீ வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உன்னோட மீட்டிங்காக மதுமிதாவும் அவங்க அம்மாவும் ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, மதுமிதாவா?
ஹேய், அன்னைக்கு உனக்கு கால் பண்ணி சொன்னனே மதுமிதா டிவோர்ஸ் கேஸ்னு சொல்லி, நீ ஊர்ல இருந்தல.
ஆ ஆ கரெக்டு.
பொண்ணு கூட சைலண்டா தான் இருக்கா. ஆனா அவங்க அம்மா இருக்காங்க பாரு, மகளை அவளோட புருஷன் கிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அதுக்காக எவ்வளோ ஃபீஸ் வேணாலும் தரேன்னு சொல்றாங்க. ஏன் பிளாங்க் செக் கூட தர ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க.
ஹே,
இந்த டைவர்ஸ் மட்டும் நல்லபடியா வாங்கி கொடுத்துட்டோம்னா மேல் மட்டத்துல இருக்க அத்தனை கேஸும் நம்ம கிட்ட தான் வரும். நீயும் டைவர்ஸ் கேஸ்ல லீடிங் லாயரா ஆயிடுவ. என்ன சொல்ற?
தினமும் எவ்வளோ டைவர்ஸ் கேஸை பார்க்குறோம்ல. இந்த கல்யாணன்ற சிஸ்டம் மேல எல்லாருக்குமே நம்பிக்கை போயிட்டு இருக்கு.
இப்படியெல்லாம் பேசுற நீ துர்காவால கல்யாணத்தோட அருமைய பத்தி கண்டிப்பா பேசுவ.
என்னை விட துர்கா மேல அவ்வளோ நம்பிக்கை.
ம்
பார்க்கலாம் அவளா நானான்னு. ஆனா ஃபைனலா ஏமாந்து போறது நீ தான்.
ம் ம் பார்க்கலாம்.
சரி, அவங்கள வர சொல்லு. மதுமிதா அம்மா கிட்ட பிளாங்க் செக் வாங்கிடலாம். போ.
ம் ஓகே.
ஆ.
வா கௌரி, நீ வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த உலகத்துல மரணத்தை விட கொடியது மனக்கவலைதான். மரணம் ஒருத்தவங்கள ஒரே ஒரு முறை தான் கொல்லும். ஆனா மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். இப்ப நீ அந்த கவலையில இருக்கிறதுனாலதான் என்னை தேடி வந்திருக்க.
நீங்க சொல்றது உண்மைதாம்மா. ஆனா சில நேரத்துல நல்லது செய்யறதுக்கு எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் எல்லாமே எனக்கு தோல்வியில முடியுதுமா. அது ஏம்மா?
கௌரி, தோல்வி இல்லாம இந்த உலகமே இல்ல. பொறுமையும் விடாமுயற்சியும் தான் தோல்விக்கு முடிவு கட்டும். அதனால தர்மத்தோட வெற்றிக்காக பொறுமையா காத்திருக்கணுங்கிறது எழுதப்பட்ட விதி. அதை யாராலையும் மாத்தவே முடியாது கௌரி. ஆமா கௌரி, வேப்பல திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் துர்கா புகுந்த வீட்ல இருக்காளா இல்ல பிறந்த வீட்ல இருக்காளா?
மாசாணி அம்மாவோட அருளாலையும் உங்களோட ஆசிர்வாதத்தாலையும் துர்கா சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டாமா. இப்போ சந்தோஷமா இருக்காமா.
ஆனா எனக்கு அப்படி தோணலையே. உன்னோட மனசும் முகமும் வாடி போயிருக்கே. சரி கௌரி, என்னாச்சு?
பிறந்ததுல இருந்து எங்க அப்பா அம்மா முகத்தை ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லம்மா. எனக்கு அப்பா அம்மா எல்லா அம்மாவும் இருக்கிறது என் சித்தி துர்கா, அவ மட்டும்தாம்மா. ஏன் அது உங்களுக்கே நல்லா தெரியுமே. எனக்காக அவ எவ்வளவோ தியாகம் பண்ணிருக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப சந்தோஷமாவும் நல்லாவும் இருக்கணுமா. அவளுக்கு ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுமா. அதனாலதான் மாசாணி அம்மாக்கு விளக்கு போட வந்தம்மா.
கவலைப்படாத கௌரி, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு. நீ எதை பத்தியும் யோசிச்சு வருத்தப்படாத.
எல்லாமே நல்லபடியா நடக்கும். அம்மன் நல்லவங்கள சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டா.
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் என் மனசு முழுக்க துர்கா எப்பவுமே நல்லா இருக்கணும், அவளுக்கு எதுவுமே தப்பா நடந்துடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் நெருடலும் இன்னொரு பக்கம் பதட்டமும் எனக்கு இருந்துட்டே இருக்குமா.
கௌரி, சீக்கிரமே எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நான் சொல்ற மாதிரி நீ செய்.
ம்
அந்த மாசாணி அம்மனுக்கு தாலி பூஜை பண்ணணும். அது ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. அப்படி நீ அந்த பூஜைய பண்ணன்னா துர்காவோட தாலிய பறிக்கிறதுக்கோ அவ வாழ்க்கைய கெடுக்கிறதுக்கோ எந்த சதி நடந்தாலும் நீ ஆசைப்பட்ட மாதிரி அவ என்னைக்கும் சுமங்கலியாதான் இருப்பா. ஆனா அதுக்கு நீ எந்த தடையும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த தாலி பூஜைய நீ சரியா செஞ்சு முடிக்கணும். நீ இந்த தாலி பூஜையில மஞ்சள் குங்குமம், வளையல் துணி, மஞ்சள் கயிறு, வெள்ளித்தகடு, சந்தனம், மருதாணி, வெற்றிலை பாக்கு, பூ பழம், இனிப்பு தேங்காய், கட்டி கற்பூரன்னு கிட்டத்தட்ட 16 வகையான பொருட்களை தாய் வீட்டு சீதனமா நீங்க பூஜை பண்ணி 7 சுமங்கலி பெண்களை தேடி பார்த்து உன் கையால நீ கொடுக்கணும். நீ கொடுக்கற பிரசாதத்தை அந்த சுமங்கலிங்க முழு மனசோட வாங்குற மாதிரி நீ பண்ணணும்.
ம் சரிங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரியே நான் செஞ்சிடுறேம்மா. ஆனா என்னைக்குமே என் துர்கா மஞ்சள் குங்குமத்தோட தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்மா. அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்மா.
உனக்கும் துர்காவுக்கும் என்னைக்குமே என்னோட ஆசீர்வாதம் உண்டு.
எல்லாத்தையும் விவரமா சொல்லிடு.
ஸோ ப்ராப்ளமாக தான் இருக்கு.
மேடம், லாயர் உங்களை கூப்பிடுறாரு.
ஆ,
ம், வாங்க மேடம். சார் தான் லாயர் அசோக்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், ப்ளீஸ் வாங்க, சிட் டவுன். பூஜிதா உங்களை பத்தி சொன்னாங்க.
ம்.
சொல்லுங்க, உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கு என்ன பிரச்சனை?
ஆக்சுவலாக நான் செழியனை லவ் பண்ணி தான் சார் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு சார்.
ம்
அது என்னோட பாக்கெட் மணி கூட பத்தாது. என்னோட லைஃப் ஸ்டைலே வேற. எனக்கேற்ற மாதிரி அவர் தன்னை மாற்றிக்கவே மாட்டேங்கிறாரு. எனக்கு அவர் லெவலுக்கு தாழ்ந்து போகணுன்னு அவசியமும் இல்லை சார்.
லவ் பண்ணும்போது இதெல்லாம் பெரிய விஷயமாவே தெரியல. ஆனா இப்போ எல்லாமே ப்ராப்ளமா இருக்கு. தன்னோட ஜாப் தன்னோட ஃபேஷன்னு சொல்றாரு. சம்பளம் இல்லாத ஒரு வேலையை ஃபேஷன்னு சொன்னா எப்படி சார் ஏத்துக்க முடியும்? என்னோட சொசைட்டில அவர் ஒய்ஃப்னு அவர் பக்கத்துல நிக்கவே கூச்சமா இருக்கு. வந்தவங்க மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கறாரு, எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு கேட்கும்போது என்னால பதிலே சொல்ல முடியல. ஸோ அவருக்கும் எனக்கும் செட் ஆகாது.
ஓகே, இந்த டைவர்ஸை பற்றி உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டீங்களா?
ம், பேசிட்டேன்.
அவர் என்ன சொல்கிறாரு?
அவருக்கு அதில் இஷ்டம் இல்லை சார். அவர் என்னை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கார் சார். அவர் தன்னை மாத்திக்க முயற்சி பண்ணாம என்ன கன்வின்ஸ் பண்ணி என்ன ஆக போகுது? ஸோ ஒரே முடிவு தான், எனக்கு அவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும்.
ஆக்சுவலி இது முழுக்க முழுக்க உங்களோட முடிவு தானே? இல்லை ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
அதெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டா சார். தினமும் ஃபோன் பண்ணி அவன் இப்படி பண்றான் அப்படி பண்றான் மம்மின்னு ஃபோன்ல ஒரே அழுக. அவனை கட்டிக்கிட்டு என் பொண்ணு ஏன் சார் அழணும்? அதான் நேரா கிளம்பி வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டேன். என் பொண்ணை எப்படியெல்லாம் ஓவியமா வளர்த்தேன் தெரியுமா? படிச்சு படிச்சு இவகிட்ட சொன்னேன், இந்த காதல் கத்திரிக்காய் இதெல்லாம் வேண்டான்னு. நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி 100 மாப்பிள்ளைங்க இருக்காங்க, உனக்கு பிடிச்ச பையனா நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொன்னேன். கேட்டாளா இவ? பாலும் கிணத்துல தான் விழுவேன்னு அவனை கூட்டிட்டு வந்து நின்னா பெத்தவங்க நாங்க என்ன சார் பண்ண முடியும்? இதுக்கு மேல இவளால அவன் கூட வாழவே முடியாது. ஒரே முடிவு தான், அவங்கிட்டேந்து இவளை வெட்டி விடணும்.
உங்கள் அம்மாவே பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு உங்கள் முடிவு தெரியணும்.
என் அம்மாவோட முடிவு தான் சார் என்னோட முடிவு.
இந்த டைவர்ஸில் உங்கள் ஹஸ்பண்டோட லைஃப் பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கலையா?
அஃப்கோர்ஸ், எனக்காக தன்னை மாத்திக்காதவர் கூட நான் ஏன் சார் வாழணும்? எனக்கு என் லைஃப் தான் சார் முக்கியம்.
ஓகே, அப்புறம் இதுக்கு முன்னாடி உங்கள் ஹஸ்பண்ட் மேலே ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார்.
அப்போ உங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பூஜிதா கிட்ட கொடுத்துருங்க.
சார், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா அவங்கிட்டேருந்து என் பொண்ணுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க சார்.
Okay sir.
அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் சார். மாப்பிள்ளை நீ நானுன்னு போட்டி போட்டுட்டு நிற்கிறாங்க சார். ஹராஸ்மெண்ட், டௌரின்னு இப்படி என்னென்ன செக்ஷன் இருக்கோ இதெல்லாம் அவன் மேலே போடுங்க. கூடிய சீக்கிரமே என் பொண்ணுக்கு அவங்கிட்டேருந்து விடுதலை வாங்கி தரணும்.